ஓம் அகத்தீஸ்வராய நமக. நண்பர்களே, ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு பதிவு. கொஞ்சம் வேலை பளுவின் காரணமாக பதிவு வந்து கொடுக்க வந்து முடியல. அதாவது ஜனவசிய பதிவு, இது வந்து ஜனவசிய மை முறை. ஜனவசிய மை முறையில் எவ்வளோ இருக்குது, அதில் ஒரு எளிமையான ஒரு முறை வந்து இருக்குது. இது வந்து ஒரு ஆதி முறை. இது அதாவது வெள்ளிக்கிழமை, வளர்பிறையில் வர வெள்ளிக்கிழமையில் மரவள்ளி செடி மேல் இருக்கும் புல்லுருவி, மரவள்ளி செடி மேல் இருக்கும் புல்லுருவி எடுத்து வந்து காப்பு கட்டி எடுத்து வந்து அப்படியே எடுத்துன்னு வந்தாலும் பரவாயில்ல, எடுத்துன்னு வந்து ஒரு புது மண் சட்டியில் அந்த வந்து சாறை வந்து நல்லா புழிஞ்சி விட்டுன்னு வெயிலில் கொஞ்சம் வச்சோன்னா அந்த ஈரப்பதெல்லாம் போய் கொஞ்சம் பிசு பிசு தன்மை இருக்கும் அந்த சட்டியில், புது மண் சட்டியில். இன்னொரு மண் சட்டி எடுத்து பச்சை கற்பூரம், அந்த பச்சை கற்பூரம் அல்லது சாதா கற்பூரம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கற்பூரத்தை ஏற்றி அதை வந்து தலைக்கீழாக அந்த மையை வந்து, அதாவது அந்த புகையை வந்து அதில் பிடிச்சி, அதாவது அந்த சாறில் பிடிச்சிருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒட்டின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து பிடிச்சி எவ்வளோ ஆகுதோ அவ்வளவும் கருப்பாக கட்டக்கரேர்னு வர்ற மாதிரி வந்து மைப்பதத்தில் வந்து பிடிச்சி எடுத்து வழித்து வச்சு ஒரு சிமிழில் வந்து வழித்து வச்சுங்க. ஒரு சிமிழில் எடுத்து வச்சுக்கின்னு உங்களுக்கு தெரிந்த ஒரு மோகினி மந்திரமோ அல்லது வசிய மந்திரமோ, ஓம் ரீங் வசி வசி அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை பஞ்சாட்சர வசிய மந்திரம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிந்த எந்த விதமான வசிய மந்திரங்களாக இருந்தாலும் சரி, உருவேற்றி வைத்து கொண்டு நெற்றியில் திலகம் போல் இட்டு சென்றால் ஜனவசியம் கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது கூட வந்து தேவைப்பட்டால் ஏரஞ்சல் தைலம் இருக்கு இல்லையா, அழிஞ்சல் தைலம், அது வந்து தைலம் வந்து அது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து முறை. ஏரஞ்சல் தைலம் கிடைக்காதவங்க வந்து பாஷாணத்தில் வந்து சக்தி பாஷாணம், அதாவது சக்தி சாரத்தில் பாஷாணங்களில் வந்து அந்த சக்தி தன்மையுடைய பாஷாணத்தை வந்து அதில் போட்டு செஞ்சுக்கலாம். அந்த பாஷாணம் போடும்போது வந்து நெற்றியில் வந்து அந்த பாஷாண மையம் வந்து இடக்கூடாது, எந்திரத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். இதுவே வந்து வசி எந்திரங்கள் எந்த ஒரு எந்திரத்துக்கும் வந்து ஆகர்ஷண எந்திரம், அதாவது ஜனவசி எந்திரம், அதுக்கு வந்து இந்த மை வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பாருங்கள், அற்புதமாக வந்து வேலை செய்யும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.